இப்போ எல்லாம் நாளுக்கு நாள் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. ஈவு இறக்கமெல்லாம் பார்க்காம பல செயல்களில் ஈடுபடுறாங்க திருடர்கள். ஆனால் அதே சமயம் திருட முற்பட்டு மொக்கைகளும் வாங்குறாங்க. அப்படி இங்கே ஒரு சம்பவம் நடக்குது, அதை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் night டைமில் ரோட்ல நின்றுட்டு mobile யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அங்கே திடீர்னு ஒரு திருடன் அவர்கிட்ட இருக்கிற மொபைலை திருட வரான். இதை சுதாரிச்ச அந்த நபர் ஃபோனை உடனே பக்கத்தில் இருந்த பில்டிங் சுவருக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டுறாரு. இதை பார்த்ததும் அந்த திருடனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே போயிடுறான். திருடனுங்க அப்டேட் ஆகிற மாதிரி நாமளும் இப்படி அப்டேட் ஆகிக்கணும், இதுவும் நல்லதுதான். பட் ஃபோனை தூக்கி அந்த பக்கம் வீசினாரே, அந்த ஃபோன் உடஞ்சிருக்காது. என்னமோ போங்க. இப்போ இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் அதிகளவு வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.